இந்தியால முதல் காரை தயாரிச்ச ஹிந்துஸ்தான் மோட்டார்ஸ் நிறுவனம் மோரிஸ் ஆக்ஸ்போர்ட் கார்களை ரீபேட் செஞ்சு வெளியிட்டு வந்தது அதுல தலைமுறை முன்னேற்றங்களோட அறிமுகம் செய்த மூன்றாவது மாடல் அம்பாசிடர் அப்படிங்கிற பெயர்ல வெளிவந்தது ஹிந்துஸ்தான் மோட்டார்ஸ் நிறுவனம் முதல்ல வெளியிட்ட மாடல் ஹிந்துஸ்தான் பத்து இரண்டாவது மாடல் ஹிந்துஸ்தான் பதினாலு இது லேண்ட் மாஸ்டர் அப்படிங்கிற பெயர்ல தான் விற்பனை செய்யப்பட்டது இந்த லேண்ட் மாஸ்டருக்கு மாற்றா வந்தது தான் அம்பாசிடர் இங்கிலாந்தோட மோரிஸ் ஆக்ஸ்போர்ட் சீரிஸ் கார் ரீபேட்ஜ் செய்யப்பட்டு அம்பாசிடர் அப்படிங்கிற பெயர்ல முதல் முதலா இந்தியாவில் விற்பனைக்கு அறிமுகம் செய்யப்பட்டது இந்தியாவில் உற்பத்தி செய்யப்பட்ட முதல் கார் குஜராத் மாநில

நிலைமையில விற்பனையில புதிய மைல் எட்டியது கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு உலகத்தோட சிறந்த டாக்ஸி அப்படிங்கிற கௌரவத்தை அம்பாசிடர் காருக்கு டாப் கியர் வழங்குச்சு இருந்து பெறப்பட்ட அம்பாசிடர் இந்தியாவில் பெரும் கட்சியை பதிவு செஞ்சது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டு வரைக்கும் மேற்கு வங்கத்துல இருந்த ஆலையில இருந்து இங்கிலாந்துக்கு அம்பாசிடர் கார்கள் ஏற்றுமதி செய்யப்பட்ட விற்பனை குறைஞ்சால ஏற்றுமதியும் நிறுத்தப்பட்டது விண்டேஜ் கௌரவம் பெற்ற அம்பாசிடர் கார் நவீன யுக கார் மாடல்கள் கூட விற்பனையில போட்டி போட முடியாம பின்தங்குச்சு இதனாலதான் ஹிந்துஸ்தான் மோட்டார்ஸ் நிறுவனம் நிதி நெருக்கடியில சிக்கிச்சு அதுக்கு பிறகு இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டுல அம்பாசிடர் கார் உற்பத்தியை நிறுத்தியாச்சு